நான் வந்து இந்த இளைஞர் காங்கிரஸ்ல 2012-14 காலம் நினைக்கிறேன், அந்த ஆண்டு எனக்கு தெரியல. திரு ராகுல் காந்தி தலைவர் அவர்களை வந்து நடிகர் விஜய் அவர்கள் போயிட்டு சந்திச்சார், நேர்லயே போய் சந்திச்சார். அப்ப அவர் வைத்த கோரிக்கை என்ன அப்படின்னா, தமிழ்நாடு இளைஞர், எனக்கு வந்து தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இளைஞர் காங்கிரஸ்ல சேர்றதுக்குன்றது ஒரு ஒரு இது இருக்கு, சர்டன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, ப்ரொசீஜர்.
ப்ரொசீஜர் இருக்கு.
என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா, 35 வயதுக்கு உட்பட்டவர்களாக மட்டும்தான் இருக்கணும்.
ஓகே.
அதுக்கு மேல இருக்கவங்களுக்கு இளைஞர் காங்கிரஸ்ல இடம் இல்லை. இதுதான் வந்து எங்களுடைய காங்கிரஸ் ஐடியாலஜி. அந்த ஐடியாலஜி அந்த பைலாலையும் இருக்கு, அந்த பைலால. அப்போ ராகுல் காந்தி தலைவர்கிட்ட போய் கேட்கும் போது அது நாங்க மறுத்தாரு. ராகுல் காந்தி தலைவர் எதற்காக மறுத்தாரு? ஏன்னா அன்னைக்கு வந்து காங்கிரஸ் பீக்ல இருந்த காலம். அன்னைக்கு, இன்னைக்கும் காங்கிரஸ் பீக் தான், அன்னைக்கு வந்து ஆட்சியில இருந்த காலம், இப்படி மாத்திக்கலாம், ஆட்சியில இருந்த காலம். அப்போ நடிகர் விஜய் அவர்கள் போய் சந்தித்து காங்கிரஸ் கட்சியில அன்னைக்கெல்லாம் வந்து காங்கிரஸ் சித்தாந்தம், காங்கிரஸ் மேல ஒரு பற்று எல்லாத்தையும் இருந்துதான் இருந்தார், இல்லைன்னா சொல்லல. ஆனா இப்ப வந்து பணம் பத்தும் செய்யும், பணம் பத்தும் செய்யும். அந்த வழியில நடிகர் விஜய் வந்து எதற்காக இந்த தீவிர அரசியல் வந்திருக்காரு அப்படின்னா, பலாயிரம் கோடி சேர்த்து வச்சுட்டாரு, அதை காப்பாத்திக்கணும்.
ஓகே.
அதை காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு கவர்மெண்ட் சப்போர்ட் இருக்கணும். எய்தர் ஸ்டேட் கவர்மெண்ட் இல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட். ஸ்டேட் கவர்மெண்ட் அதுக்கு அடி பணியாது. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒரு பியூர் ஸ்டேட் கவர்மெண்ட். இன்னைக்கு இந்தியா அலைன்ஸ் மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் நடக்குது, இது வந்து இங்க செட் ஆகாது. அதனால மேல தன்னுடைய பாஸ் சொல்றதை வச்சு இன்னைக்கு விஜய் அவர்கள் செயல்பட்டு இருக்காரு. காங்கிரஸ் ஐடியாலஜி விஜய்க்கு இருந்தது, ஒரு காலகட்டத்துல காங்கிரஸ் ஐடியாலஜி இருந்தது. ஆனா இன்னைக்கு அது அப்படி குழி தோண்டி புதைக்கப்பட்டு விட்டது.